அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சுங்கள், உண்மையாளர்களுடன் சேர்ந்திருங்கள். திருக்குர்ஆன் அத்-தௌபா 9வது அத்தியாயம் 119வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எப்பொழுதும் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளில் ஈடுபடுவதற்கும் தீமையை விட்டு விலகுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பது இவ்வசனத்தின் முதல் பகுதியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். அடுத்த பகுதியாக உண்மையாளர்களுடன் சேர்ந்திருங்கள் என்ற வாசகம் நம்முடைய நட்பு என்பது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் உண்மையாளர்களுடன் இருக்க வேண்டும் என்பதையும் இவ்வசனம் விளக்குகின்றது. உண்மையாளர்களோடு சேர்ந்து பழகுவதன் மூலமாக நாமும் உண்மையாளர்களாக ஆகுவதற்குரிய வாய்ப்பு ஏற்படும். பொய்யான காரியங்களிலிருந்து, பொய்யான பேச்சு, பொய்யான நடவடிக்கை போன்றவற்றிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கும் அது வழிவகுக்கும் என்பதையும் இவ்வசனம் விளக்குகின்றது. அன்பானவர்களே, தீய சகவாசம் கூடாது, தீயவர்களுடைய நட்பு தவிர்க்கப்பட வேண்டியது என்ற கருத்தெல்லாம் இவ்வசனத்தில் அடங்கியிருக்கின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.